முதலில் இந்த நேரத்திற்கான தலைப்புச் செய்திகளை பார்க்கலாம். விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் திமுக வேட்பாளர் அன்னியூர் சிவா அமோக வெற்றி. பாமக வேட்பாளரை விட அறுபத்தி ஏழாயிரத்திற்கும் அதிகமான வாக்குகள் பெற்று வாகை சூடினார். விக்கிரவாண்டியில் பாஜகவுடன் கூட்டணி அமைத்து போட்டியிட்ட பாமக தோல்வி. தோல்வியடைந்தாலும் டெபாசிட்டை திரும்ப பெறுகிறார் பாமக வேட்பாளர் சி அன்புமணி. பொய் வேஷக்காரர்களின் பகல் வேஷ பரப்புரையை மக்கள் மதிக்கவே இல்லை. விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் குறித்து முதலமைச்சர் மு க ஸ்டாலின் விமர்சனம். அண்ணா அறிவாலயத்தில் நடந்த கொண்டாட்டத்தில் பங்கேற்று தொண்டர்களுக்கு இனிப்பு வழங்கிய முதலமைச்சர் ஸ்டாலின். வாக்கு எண்ணிக்கை நடைபெற்ற மையத்திலும் திமுகவினர் பட்டாசு வெடித்து கொண்டாட்டம். பாமகவிற்கு மறைமுக ஆதரவாகவே விக்கிரவாண்டி இடைத்தேர்தலை அதிமுக புறக்கணித்திருக்கலாம். நியூஸ் எயிட்டீனுக்கு அமைச்சர் பொன்முடி அளித்த பிரத்யேக பேட்டியில் கருத்து. விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் மக்கள் முடிவை தலைவணங்கி ஏற்பதாக அண்ணாமலை கருத்து. ஆளும் கட்சிக்கு எதிராக ஒருவரை ஏன் தேர்வு செய்ய வேண்டும் என்ற மனநிலை மக்களிடம் நிலவுவதாகவும் பேட்டி. விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் முடிவு திமுகவின் மூன்று ஆண்டு கால நேர்மையான ஆட்சிக்கு கிடைத்த வெற்றி. திமுக அமைப்பு செயலாளர் ஆர் எஸ் பாரதி பேட்டி.
தளபதி மு க ஸ்டாலின் அவர்கள் அவருடைய நேர்மையான ஆட்சி, இந்த மூன்றாண்டு காலம் அவர் ஆட்சி நடத்தியதனை மக்கள் ஏற்றுக்கொண்டு இவ்வளவு பெரிய மகத்தான வெற்றியை தேடி கொடுத்த விக்கிரவாண்டி மக்களுக்கு திராவிட முன்னேற்ற கழகம் வாழ்நாள் பூராவும் கடமைப்பட்டிருக்கும்.
இடைத்தேர்தல் நடைபெற்ற பதிமூன்று சட்டப்பேரவை தொகுதிகளில் பத்து இடங்களை கைப்பற்றுகிறது இந்தியா கூட்டணி. பாஜக இரண்டு இடங்களில் மட்டுமே வெற்றி. மேற்கு வங்கத்தில் இடைத்தேர்தல் நடைபெற்ற நான்கு இடங்களில் மூன்று இடங்களில் திரிணாமுல் காங்கிரஸ் வெற்றி. மற்றொரு தொகுதியில் முன்னிலை. பஞ்சாபின் ஜலந்தர் மேற்கு தொகுதி இடைத்தேர்தலில் ஆம் ஆத்மி வெற்றி. பாஜக வேட்பாளரை விட முப்பத்தி ஏழாயிரத்து முன்னூற்று இருபத்தி ஐந்து வாக்குகள் அதிகம் பெற்றார் ஆம் ஆத்மியின் மொஹிந்தர் பகத்.
கற்கோட்டையான திமுக மீது யார் மோதினாலும் உடைந்து போவார்கள் என அமைச்சர் சேகர் பாபு பேட்டி. தனது உயரம் தெரியாமல் சீமான் பேசி வருவதாகவும் கடும் விமர்சனம்.
பொறுத்தளவில் ஏதாவது காய்ஞ்ச மரத்தில் தான் கல்லடிப்படும். அதுபோல் அவர் தொடர்ந்து வாய் கொழுப்பெடுத்துக் கொண்டு பேசி வருகின்றார். அவருடைய உயரம் அவருக்கே தெரியவில்லை. அவர் கண்ணாடி கூண்டிலிருந்து கல்லெறிந்து கொண்டிருக்கின்றார். திராவிட முன்னேற்ற கழகம் கற்கோட்டை திரும்ப தாக்க வேண்டும் என்று நினைத்தால் அவர் தாங்க மாட்டார்.
அவதூறு பேசுவதின் ஆதி தாயே திமுக தான் என சீமான் குற்றச்சாட்டு. சண்டாளன் என்ற பாடல் வரி சர்ச்சையான நிலையில் விளக்கம். மக்களவைத் தேர்தல் தோல்வி தொடர்பாக இ பி எஸ் தலைமையில் நான்காவது நாளாக ஆலோசனை. சிதம்பரம், மதுரை தொகுதி அதிமுக நிர்வாகிகள் பங்கேற்பு. சென்னை மணப்பாக்கம் அருகே அடையாறு கரையை பலப்படுத்தும் பணிகளை ஆய்வு செய்த தலைமைச் செயலாளர். வடகிழக்கு பருவமழை தொடங்கும் முன்பாக அனைத்து பணிகளையும் முடிக்க உத்தரவு. ரிலையன்ஸ் குழும தலைவர் முகேஷ் அம்பானியின் மகன் அனந்த் அம்பானி ராதிகா திருமணம் மும்பையில் நடந்தேறியது. உலகெங்கிலும் இருந்து குவிந்த நூற்றுக்கணக்கான பிரபலங்களால் களை கட்டிய திருமண விழா கோலாகலம். அனந்த் அம்பானி மணவிழாவில் நடிகர் ரஜினிகாந்த் குடும்பத்தினருடன் பங்கேற்பு, உற்சாக நடனம். நடிகர் சூர்யா, ஜோதிகா, நயன்தாரா, இயக்குனர் அட்லி உள்ளிட்ட தமிழ் திரையுலக பிரபலங்களும் பங்கேற்பு. முகேஷ் அம்பானி இளைய மகன் மணவிழாவில் மாதுரி தீட்சித் மற்றும் சல்மான் கான் உள்ளிட்டோர் அசத்தல் நடனம்.
चुनरी के नीचे क्या है, चुनरी के नीचे ओ चोली में दिल है मेरा, चुनरी में।
दिल है मेरा, चोली में दिल है मेरा, चुनरी में दिल है मेरा, ये दिल मैं दूंगी।
சஞ்சய் தத், தீபிகா படுகோன், ஜான்வி கபூர், திஷா பட்டானி, ரேகா உள்ளிட்ட நூற்றுக்கும் மேற்பட்ட பாலிவுட் பிரபலங்கள் பங்கேற்பு. விக்கிரவாண்டி சட்டமன்ற தொகுதி இடைத்தேர்தலில் திமுக வேட்பாளர் அன்னியூர் சிவா அறுபத்தி ஏழாயிரத்து எழுநூற்றி ஐம்பத்தி ஏழு வாக்குகள் வித்தியாசத்தில் அபார வெற்றி பெற்றுள்ளார். விழுப்புரம் மாவட்டம் விக்கிரவாண்டி சட்டமன்ற தொகுதியில் கடந்த பத்தாம் தேதி இடைத்தேர்தல் நடைபெற்றது. இதில் திமுக சார்பில் அன்னியூர் சிவா, பாமக சார்பில் சி அன்புமணி, நாம் தமிழர் கட்சி சார்பில் அபிநயா உட்பட இருபத்தி ஒன்பது பேர் போட்டியிட்டனர். இந்நிலையில் விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் பதிவான வாக்குகள் இன்று காலை எட்டு பத்து மணி முதல் எண்ணப்பட்டன. வாக்கு எண்ணிக்கை மொத்தம் இருபது சுற்றுகளாக நடைபெற்ற நிலையில் வாக்கு எண்ணும் மையத்தில் பலத்த பாதுகாப்பு ஏற்பாடு செய்யப்பட்டது. இருபது சுற்றுகளின் முடிவில் திமுக வேட்பாளர் அன்னியூர் சிவா அறுபத்தி ஏழாயிரத்து எழுநூற்றி ஐம்பத்தி ஏழு வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றார். விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் அன்னியூர் சிவா மொத்தம் ஒரு லட்சத்து இருபத்தி நான்காயிரத்து ஐம்பத்து மூன்று வாக்குகள் பெற்று வெற்றி வாகை சூடினார். அவரை எதிர்த்து போட்டியிட்ட பாமக வேட்பாளர் சி அன்புமணி ஐம்பத்தாறாயிரத்து இருநூற்று தொண்ணூத்தி ஆறு வாக்குகளை பெற்று டெபாசிட்டை தக்க வைத்தார். நாம் தமிழர் கட்சி வேட்பாளர் உட்பட மற்ற அனைவரும் டெபாசிட் இழந்த நிலையில் நோட்டாவுக்கு எண்ணூற்றி ஐம்பத்தி இரண்டு வாக்குகள் கிடைத்தன. விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் அன்னியூர் சிவா வெற்றி பெற்ற நிலையில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் திமுகவினருக்கு இனிப்பு வழங்கி மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினார். விக்கிரவாண்டி சட்டமன்ற தொகுதி திமுக எம்எல்ஏ புகழேந்தி உயிரிழந்ததை தொடர்ந்து அந்த தொகுதிக்கு கடந்த பத்தாம் தேதி இடைத்தேர்தல் நடைபெற்றது. இடைத்தேர்தலில் திமுக சார்பில் அன்னியூர் சிவா, நாம் தமிழர் கட்சி சார்பில் அபிநயா, பாஜக கூட்டணியில் உள்ள பாமக சார்பில் அக்கட்சியின் மாநில துணைத் தலைவர் சி அன்புமணி ஆகியோர் போட்டியிட்டனர். அதோடு பதினோரு அரசியல் கட்சிகளின் வேட்பாளர்கள், பதினெட்டு சுயேட்சைகள் என மொத்தம் இருபத்தி ஒன்பது வேட்பாளர்கள் களத்தில் இருந்தனர். அதிமுக, தேமுதிக ஆகிய இரு கட்சிகளும் இந்த இடைத்தேர்தலை புறக்கணித்திருந்தது. இந்நிலையில் இன்று காலை தொடங்கிய வாக்கு எண்ணிக்கையின் போது தொடக்கத்திலிருந்தே திமுக வேட்பாளர் அன்னியூர் சிவா முன்னிலை வகித்து வெற்றி பெற்றார். இதனை கொண்டாடும் விதமாக அண்ணா அறிவாலயத்துக்கு வந்த முதலமைச்சர் மு க ஸ்டாலின் திமுகவினருக்கு இனிப்பு வழங்கி தனது மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினார்.